ரசூலுல்லா சஹாபாக்களை பற்றி இந்த உலகத்தில் யாபகமூட்டிய இடங்கள்ல மிக பிரதானமான இடம் மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்று புகாரியில சல்லா ரசூலுல்லா சல்லாஹு அலஹி வசல்லம் சலாத்த சுப அல்லாவுடைய தூதர் சுபகுடைய தொழுகையை தொழுதுவிட்டு விட்டு அக்பல அல நாஸ் மக்களை எல்லாம் முன்னோக்கி அப்படியே இருந்தார்கள் فقال بينما رجل يسوق بقره اذ ركب فضربها رسول الله சொல்றாங்க முன்னொரு காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார் அவர் மாட்டை வச்சு மாட்டுல ஏறி மாட்டுல சவாரி செய்து மாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருந்தார் அப்போது அந்த மாடு உடனே அந்த மனுஷனை பார்த்து சொன்னது உன்னையெல்லாம் ஏத்திட்டு போறதுக்கு நான் படைக்கப்படல அப்படின்னு மாடு அந்த மனுஷ சொல்லுச்சு குலிக்கு நாளில் ஹர் நாங்க படைக்கப்பட்டது இந்த வயல்களை உழுதுறதுக்கு தான் ஒன்னே ஏத்திக்கிட்டு திரிகிறதுக்கு இல்ல அப்படின்னு மாடு அந்த மனுஷனை பார்த்து சொல்லிச்சு என்று ரசூலுல்லாய் சல்லா சொல்லம் இருந்த சஹாபா கிட்ட சொல்றாங்க அப்ப சஹாபாக்கள் எல்லாரும் மனிதர்கள் எல்லாரும் சுபஹானல்லா பக்கரத்தும் தக்கல்லம் மாடு பேசிச்சா அப்படின்னு கேட்டாங்க சந்தேகம் கொண்டு வரந்தானே மாடு பேசிச்சா சுபஹானல்லா அப்படின்னாங்க ரசூலுல்லாய் இஸ்லாசூர்கள் அந்த நேத்தையில் சொன்னாங்க ஃபக்கால ஃப இனி உமினு பிஹாத அனவா அபு பக்கர் உமர் மாடி பேசிச்சு அதை நானும் நம்புறேன் அபு பக்கரும் நம்பிதான் நம்புகிறார் உமரும் நம்புகிறார் என்னாங்க திரும்ப ரசூல்ல கொஞ்சம் நேத்தையால் ஒரு ஆட்டிடையன் ஆட்டை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற நேரம் ஓனாய் வந்து அந்த ஆட்டில் உண்டை கவ்விக்கிட்டு போயிடுச்சு ரசுல்லா சொல்கிறாங்க உடனே கவிச்சிட்டு போன நேரம் அந்த பிடிச்சி அந்த இருந்து அப்படியே எடுத்துட்டான் எடுத்த உடனே பார்த்து ஓனாய் சொல்லிச்சு இப்ப உன்னால பாதுகாக்க ஏழும் மறுமையுடைய நாள் வந்து எங்கட அமளி துமளிகள் எல்லாம் நடக்கிற நேத்தையில இந்த ஆட்டுக்கெல்லாம் நாங்க தான் எஜமான் அப்படின்னு ஓனாய் சொல்லிச்சு மக்கள் எல்லோரும் சுபகான் அல்லாஹ் தூயவன் ஓ நாய் பேசிச்சான் கேட்டாங்க ரசூல்லா சொன்னாங்க நானும் அபுபக்கரும் உமரும் அது பேசிச்சு என்று ஈமான் கொள்கிறோம் நம்புகிறோம் என்னங்க அந்த சபையில அபுபக்கர் அவர்களும் இல்லை உமர்ல அவர்களும் இல்லை இதுதான் சாபாக்கர் அந்த ரசூல்லா சொல்றாரு அந்த மாடு பேசிச்சு ஓனாய் பேசிச்சு நான் நம்புறேன் உமர் நம்புகிறார் அபுபக்கர் நம்புகிறார் எல்லா அன்பும் அப்படி சொல்ற நேரம் அந்த சபையில மக்களோடு மக்களாக உமர் அவர்களும் இருக்கவில்லை அபுபக்கர் அவர்களும் இருக்கவில்லை என்று சொல்லுகின்ற செய்தியை நாங்கள் புகாரியிலே பார்க்கிறோம் கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளை இதுதான் அபுபக்கர் இதுதான் உமர் என்பதற்கு இதை விடவும் வேறு எந்த ஆதாரமும் தேவையில்லை நின்று சொன்னாங்க நான் அதை நம்புகிறேன் அபுபக்கர் நம்புகிறார் உமர் அதை நம்புகிறார் என்று ரசூல்லாஹி சல்லாஹூகி வசல்லமன் அவர்கள் சொல்லித் தருவதை பார்க்கிறோம்